ஒரு திருக்குறளை பார்த்துவிட்டு கதைக்குள் போகலாம். திருக்குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும்.
ஒரு பரபரப்பான பச்சைக் காட்டுக்குள் அமைந்திருந்தது ஓர் அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்தான் நம் முருகன். நல்ல மனசும் அன்பும் நிறைந்த நம் முருகன் ஒரு நாள் காட்டில் போகும்போது முருகன் காயமடைந்த ஒரு கருப்பு சிங்கக் குட்டியை பார்த்தான். அவன் அதனை வீட்டுக்கு அழைத்து வந்து பராமரிக்கத் தொடங்கினான். நாட்கள் கழிந்தன. சிங்கக்குட்டி எழுந்து நடக்கவும் விளையாடவும் ஆரம்பித்தது. முருகனும் அந்த சிங்கத்தை ஒரு நண்பனைப் போல் வளர்த்தான். ஒரு நாள் முருகனின் குடும்பம் வேறு கிராமத்திற்கு குடிமாற்றம் செய்ய முடிவெடுத்தது. முருகன் கவலையுடன் கருப்பு சிங்கத்தை பார்த்தான். நீ காட்டின் பிள்ளை, இங்கேயே நீ சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றான் அவன். கருப்பு சிங்கம் காட்டில் சுதந்திரமாக வாழத் தொடங்கியது. அது மற்ற விலங்குகளுக்கு உதவியது. காட்டுக்குள் நல்ல நண்பனாக வளர்ந்தது. இது ஒரு வீரசிங்கம் மட்டுமல்ல, இது ஒரு நல்ல இதயமுள்ள நண்பனும் ஆனது. அப்போது ஒரு பெரிய மழை. நதி கொந்தளித்து பெருக்கெடுத்தது. மரங்கள் விழுந்தன. தண்ணீர் எங்கும் பரந்தது. அந்த கொடிய வெள்ளத்தில ஒரு சிறு குழந்தை அடித்துச் சென்றது. அந்த நேரத்தில் ஒரு கருப்பு சிங்கம் தூரத்தில் இருந்து பார்த்தது. குழந்தையின் அழுகை கேட்டு அது ஓடி வந்தது. அது சிங்கம், அது உண்மையான ஹீரோ. சின்ன குழந்தையை அதன் முதுகில் எடுத்துக்கொண்டு மெதுவாக வெளியே வந்தது. பின்னர் சிங்கம் குழந்தையை அழகான குகைக்குக் கொண்டு போனது. அங்கே சிங்கம் குழந்தையோடு விளையாடியது.